ஸோ ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிற இந்த ஈவெண்ட் வந்து பார்க் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் Park College of Engineering and Technology and Park College of Technology ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட் வருஷம் வருஷம் டூ டேஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய செலிப்ரிட்டிஸ் they invite. நேற்று ஆதித்யா ஆர்கே அண்ட் ரேஷ்மா இவங்கெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And today I think Priya Varrier is here with us. அது மாதிரி செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டு வராங்க. Evening they have a nice show and lot of academic, non academic achievements, sports achievements, இது எல்லாமே இந்த டைமில் ஆனர் பண்ணுறோம். ஃபேக்கல்ட்டி ஆனரிங் அண்ட் ஆல்சோ இன்னைக்கு டெக்னிக்கல் ஷோஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷ தீம் வந்து ஆனிமே எல்லாம் வந்து ஆனிமே ஃபேஷன் ஷோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. So lot of events to keep them very engaged for the next two days. Today they had a highlight of car show பண்ணியிருந்தாங்க. அது twenty five cars, modified cars வந்து இங்கே ஒரு ஷோ பண்ணாங்க. That was very nice, very unique event. I think the car stopped everybody on the road. So இருபத்தஞ்சு கார் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து நல்லா ஷோ பண்ணியிருந்தாங்க. So I think for students to have these two days of celebration and entertainment uh, apart from their academic activity is a very good thing. So இதுக்காக தான் இது.
நீங்க பேசுங்க. ஜஸ்ட் ஈவெண்ட் பத்தி பேசுங்க.
இவெண்ட் பத்தி இப்பதான் வந்தேன் அண்ட் இன்னும் எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்கு still left.
Yes.
I am excited to meet everybody. ஆனால் மேம் சொன்ன மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா என்னோட காலேஜ் டேஸில் எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கிடைக்கவே கிடைக்கல. So I think they're lucky to have people arranging things like these for them. ஏன்னா காலேஜ்னா I I think it's it's a mixture of you know academics, fun, friendship and everything. So அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு டூ டேஸ் கிடைக்கிறது I feel like is is a great, amazing opportunity. So I am looking forward to seeing what's going to happen and all the students here.
Tamil ரசிகர்களோட வரவேற்பு கேரளாவை தாண்டி தமிழ் தமிழ்நாட்டோட ரசிகர்களோட இந்த ப்ரிப்பேர் மீட் அப்போ எப்படி?
ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப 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 சந்தோஷம். ஆஹ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பாட்டு இவ்வளோ ரிசீவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனக்கு என்னோட எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, அஜித் சாரோட ஒரு பெரிய படம், அதில் சின்னதாக ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுலேயும் மேலே இருக்குது ரிசெப்ஷன் அண்ட் அக்செப்டன்ஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி பாடல்
இந்த படத்தினுடைய அனுபவம் எப்படி? அஜித் சாரோட நடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆஹ் நான் இதுக்கு முன்னாடியும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அவங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட். இப்போ ரொம்ப பிடிக்கும் அஜித் சார். அஜித் சார் மட்டும் இல்லை, நாங்கள் ஒர்க் பண்ண எல்லாருக்குள்ளேயும் ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. த்ரிஷா மேமாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், இ- எல்லாருமே ரொம்ப ஒரு கிரவுண்டடான ஒரு செட். டெக்னீஷியன்ஸாக இருந்தாலும் ஆக்டர்ஸாக இருந்தாலும் எல்லாமே. ஸோ ஆல் டுகெதர் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு செட் ஃபீலிங் கொடுத்தது.
அந்த பாடல் ஹிட் ஆயிருக்கு. மறுபடியும் இந்த மாதிரி ரீக்ரியேட் ஆன பாடல்கள் வாய்ப்பு இருக்கு. புது பாடல் படங்கள் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க
ஆஹ் அப்படி ஒரு க்ரைட்டீரியா எல்லாம் இல்லைங்க. புது பாட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா ரீக்ரியேட் தான் பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இப்ப எல்லா படங்களும் அந்த மாதிரி
நம்மளுக்கு எந்த வாய்ப்பு வருது, what is coming to அஸ்ன்றது தானே. அதுல இருந்து தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு அதான் வந்துச்சு அண்ட் அது நான் என்னோட பெஸ்ட்டாக பண்ணேன், அவ்வளோதான்.
அது பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்க?
என்ன இண்டஸ்ட்ரியில இருந்து அதிக வாய்ப்பு
இல்லைங்க, அதான் நான் சொன்னேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆக்சுவலி. எனக்கு அந்த படத்துல ஒரு கேரக்டர் கிடைச்சது தான் நான் எக்ஸ்பெக்ட்.
ரீக்ரியேட் பாடல் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ரீக்ரியேட் பண்ணது
இந்த பாடல்கள் மறுபடியும் அப்படியே வந்து புது புது படங்கள் இருக்காங்க,
Is a good thing.
ம்.
அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
எனக்கு பர்சனலாக எந்த பிரச்சனையும் இல்லை ரீக்ரியேட் பண்ணுறதுல. So I think it's it's an amazing thing that அதனால எங்களை மாதிரி அப்கமிங் ஆக்டர்ஸ்க்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா I feel like personally எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா தான் தெரியுது.
அப்கமிங் தமிழ் படம் ஏதாவது கமிட் பண்ணி பண்ணிருக்கீங்க?
நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருக்கேன் அண்ட் ஒஃபிஷியலாக இப்போ எதுவுமே நான் அனௌன்ஸ் பண்ண முடியாது, ஆனால் அப்டேட்ஸ் வரும். Yeah.
எவ்வளோ கமிட் ஆகிருக்கீங்க நீங்க? எ- என்னென்னன்றது சொல்ல வேண்டாம், எத்தனை படம் கமிட் ஆகிருக்கு?
ஆஹ் அதாங்க, ஒஃபிஷியல் அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது தான் அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நானா எதுவும் சொல்லலை.
இப்போ யூத்துக்கு ட்ரெண்டாக இருக்கீங்கன்னா, யூத்துக்கு ஏதாவது your advice, I think from your experience in the industry ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
என்னோட அட்வைஸ் யூத்துக்குன்னு சொல்லணும்னா நானே யூத்தாக தான் இருக்கேன்.
அதான்.
Like I think
No, what uh, from your experience, you uh, you're hardworking, you've uh, you know worked for all these uh, opportunities, right? So what will be
I feel like uh, whatever you do, um, don't lose yourself and don't lose your individuality in the journey. Uh, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, அது என்ன கோலாக இருந்தாலும் என்ன ட்ரீமாக இருந்தாலும், அந்த ஜேர்னியில் உங்களை மட்டும் லூஸ் பண்ணிடாதீங்க. Whatever it is, dream big and keep going for it.
பொதுவாகவே ஒரு சோசியல் மீடியால டக்குன்னு ட்ரெண்டாக அதிகமாக நிற்கிது. ஏன்னா ஃபர்ஸ்ட் படமும் ஈஸியாக ட்ரெண்ட் ஆகுது, இப்போ அந்த பாட்டுமே ட்ரெண்ட் ஆகுது. சோசியல் மீடியா பற்றி உங்களோட அபிப்பிராயம்? டக்குன்னு ட்ரெண்ட் ஆகி நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் உள்ள வர்றாங்க சோசியல் மீடியா அப்படின்னு உங்க அட்வைஸ்?
எனக்கு என்னன்னா, ஃபார் மீ பர்சனலி, என்னோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸாக இருந்தாலும் பேஜஸாக இருந்தாலும் என்னோட ஒர்க்கோட பை ப்ராடக்ட் அது. நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் இல்லை. I am an actor and that's what I always wanted to do. So எனக்கு என்னோட இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் ஃபேஸ்புக் பேஜாக இருந்தாலும் என்னோட ஒர்க்கோட பை ப்ராடக்ட். ஸோ நான் எவ்வளோ ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்ணுறேனோ அவ்வளோதான் எனக்கு என்னோட சோஷியல் மீடியாவும் சப்போர்ட் பண்ணும். So that's what's happen first படத்தில் இருந்தாலும் இப்போவா இருந்தாலும். ஸோ that's
எந்த இண்டஸ்ட்ரி கம்ஃபர்ட்டாக இருக்கும்? இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு, மலையாளம்?
இங்கிலீஷ்ல நான் இன்னும் பண்ணலங்க. பண்ணணும்னு நான் ஆசை வச்சிருக்கேன் கோர்ஸ். பட் அப்படி ஒண்ணுமே இல்லை. மலையாளமா இருந்தா எனக்கு என்னோட தாய்மொழி, ஸோ it's easier. But தமிழா இருந்தாலும் எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். என்னோட அம்மா கோயம்புத்தூர்ல இருந்தா. ஸோ நான் சின்னதுல இருந்தே பார்க்கறது ஃபிலிம்ஸாக இருந்தாலும் சீரியல்ஸாக இருந்தாலும் எல்லாமே தமிழ் தான். ஸோ அதனால எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கம்ஃபர்ட் இஷ்யூ எதுவுமே இல்லை. I feel like எல்லாருமே ஒரே மாதிரி தான்.
தமிழ்ல நெக்ஸ்ட் யார் கூட ஆக்ட் பண்ணணும், பெரிய டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும் மாதிரி ஏதாவது நேம் ஏதாவது இருக்கு?
ஒரு லிஸ்டே வச்சிருக்கேன். நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்பி விடுறேன்.
ஓகேங்களா?
Thank you.
Thank you.
ஓ, இல்லை, இல்லையா?
Yeah.